நண்பா, ஜெயிக்க வேண்டுமென்றால் படுக்கையை விட்டுவிட்டு முயற்சி செய்ய வேண்டும். படுத்து கனவு கண்டால் மட்டும் போதாது. உங்களுக்கு பெருமையான கடந்த காலம் இல்லாவிட்டாலும் மரியாதையுடன் உங்கள் இலக்கை அடையுங்கள். நீங்கள் ஏன் தோற்கிறீர்கள் என்பதை அறிந்து கொண்டால் மட்டுமே வெற்றி பெறுவது என்பதை புரிந்து கொள்ள உதவும். உங்கள் வெற்றி எப்படி இருக்கணுமானா, உன்னை உட்கார சொல்லாதவர்களும் உன்னை கண்டால் எழுந்து நிற்க வேண்டும் என்பதுதான் வெற்றி. என்னால் முடியாது விலகுவதற்கு முன் வாய்ப்புகள் திரும்பவும் கிடைக்காது என்பதை மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய கஷ்டம் நஷ்டம் யாரிடமும் சொல்லாதீர்கள். அவர்கள் கேட்கவும் மாட்டார்கள், புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். உன்னால் மட்டுமே கடக்க முடியும் என்று நீங்கள் உங்களுக்குள் நினைக்க வேண்டும். ஓடினாலும் கிடைக்காத வெற்றியை நினைத்து படுத்து கனவு கண்டால் மட்டும் கிடைக்குமா? நண்பா, நீங்கள் எப்படி சமாளிக்கிறீர்கள் என்பதும் இப்போது பிரச்சனை எப்படி தள்ளுவது என்பதும் முன்பு போல் பெரிதல்ல. வாழ்க்கையை மாற்றுவதற்கான வழி காலத்தோடு நடக்கும் போர். சாகசம் சிரமத்துடன் இருந்தால், வெற்றி உங்களுடையதாக இருந்தால் அது வரும் என்பதை கனத்த இதயம் புரிந்து கொள்கிறது. பலமாக நம்பினால் மட்டும் போதாது, பலவீனத்தை விட்டால் மட்டுமே வாழ்க்கை மாறும். நிகழ்காலம் வலிக்கிறது என்றால் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று அர்த்தம். நாளை நேற்றை போல் அல்லாமல் இருக்க இன்று எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டும் என்று சிந்தியுங்கள். நண்பா, சில வார்த்தைகளை தொடர்ந்து பாருங்கள். ஒரு நாள் உங்களுக்கு ஒருவரை அடையாளம் காண வாய்ப்பு கிடைக்கும். அன்று யாரையும் விட்டு விடாதீர்கள். தனித்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். தனியாக சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். சிங்கம் போல் எங்கும் வாழ்வீர்கள், மகாராஜா போல. கண்ணீரை மறைப்பது எப்படி என்று தெரிந்தால் பாதி வாழ்க்கை புரிகிறது. நண்பா, அதிகப்படியான அன்பே ஒரு பயங்கரமான போதை. நீங்கள் வலுவாக விரும்பினால் எதுவும் வராது. நீங்கள் படிப்படியாக முயற்சித்தால் எதுவும் உங்களை தாண்டி போகாது. கேட்க விருப்பமில்லை என்றால் திரும்பி பார்க்காதே, வேண்டுமானால் விட்டுவிடாதே. அனைவருக்கும் நேரம் கிடைக்கும், ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்தால் மட்டுமே. போர் வேண்டுமென்றால் வாள் கண்ணீரை வரவைக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். ஒரு அதிசயத்தை எதிர்பார்ப்பதை விட விஷயங்கள் மாறும் என்று நம்புவது சிறந்தது. வீசப்பட்ட விதைகள் மரங்களாக வளரும். வெளிப்படும் நபர்கள் பெரும் சக்திகளாக வளர்கிறார்கள். பொறுமை இழக்காது, தோல்வியை ஒப்புக்கொள்ளாது. சிலவற்றை பிடிக்கவில்லை என்றாலும் கேட்க வேண்டும், பிடித்திருந்தாலும் விட்டுவிட வேண்டும். உங்கள் சக்திக்கு மீறிய கடன்களை நீங்கள் எடுத்தால் உங்கள் வயதை தாண்டிய எடையை நீங்கள் சுமக்க வேண்டும். நண்பா, உன்னுடைய வெற்றி பகிர்ந்து கொள்வாய் என்று உன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். கடுமையான துக்கங்களை சுமந்தவர் விலை மதிப்பற்ற வார்த்தைகளை பேச முடியும். ஆரம்பம் முதல் இறுதி வரை இடையிடையே சகிக்க வேண்டியவை நிறைய உள்ளன. வெற்றி பெறும் வரை போராடுபவர்களுக்கு அல்ல, வெற்றி பெற நினைப்பவர்களுக்கு வரலாற்றில் சில இடங்கள் உள்ளன.
தன்னம்பிக்கையுடன் போரில் தோற்றாலும் அது வெற்றிக்கு சமம். சிலர் இப்பொழுது சொல்வதை அர்த்தம் புரிவதில்லை. ஆனால் அது புரியும் போது இழந்தது திரும்பவும் வராது. இன்று உறுதியான முடிவை எடுக்காவிட்டால் எதிர்காலம் பலவீனமாகிவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். சரியான அணுகுமுறையை அறியும் வரை மெதுவாக செல்வதில் தவறில்லை. பலமாக நொறுக்கப்பட்ட இதயங்கள் ஒருபோதும் பலவீனமடைவதில்லை. தோற்றால் ஆறுதல் வேண்டுமா என்று தெரியவில்லை. வெற்றி பெற வேண்டுமானால் மாற வேண்டும். காயம் கூட நீங்கள் அடைந்த இலக்கை பற்றி பெருமைப்பட வேண்டும். உறக்கமில்லாத இரவுகள் மட்டுமல்ல, விடியலுக்காக காத்திருக்கும் மாபெரும் வெற்றி மட்டுமே. இன்றைக்கு வறுமை என்று சபிக்கப்படுவது ஒரு நாள் அனுபவமாகத்தான் இருக்கும். தோல்வி பயத்தால் ஜெயிக்கலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். சில கதவுகள் மூடப்பட்டால் மட்டுமே புதிய திசைகளை அடைய முடியும். சில வருடங்கள் கழித்து ஒரு சிறு புன்னகை வரும். அன்றைய தினம் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நான் பட்ட கஷ்டத்தை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள். நீங்கள் படும் கஷ்டத்திற்கு காலம் பதில் சொல்லாது. சிறந்த கதைகளில் உங்களுக்கு பங்கு இல்லாவிட்டாலும் உங்கள் கதை எப்பொழுதும் சிறப்பாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவசியம் என்று சொல்ல முடியாது. வாய்ப்பை இழந்தால் அது திரும்பாது. விற்பதற்கு சொத்துக்கள் இல்லை என்றாலும் எண்ணங்களை முடிவில்லாத சொத்து. தெய்வீகமாக கருதினால் ஒரு நாள் வாழ்வில் விளக்கு போல் பிரகாசிக்கும். எதற்கு அவ்வளவு சிந்தனை? ஏன் இவ்வளவு வலி? அது தொலைந்து போனால் அது திரும்ப வராது. ஆனால் உங்களிடம் இருக்க வேண்டியவை உங்களை கடந்து செல்லாது. பறப்பது எல்லாம் வானத்தை எட்டாது என்று யாரோ சொன்னதால் நீங்கள் ஆதரவற்றவர்களாக ஆகிவிடாதீர்கள். என்ன நடந்தாலும் நடக்கட்டும், வாழ்க்கை ஒரு ஓட்டத்தில் போகட்டும். சரியான நேரத்தில் சரியான திருப்பம் நிச்சயம் வரும். வெற்றி என்பது நான் சொல்லும் வார்த்தை அல்ல, நான் எழுதப்போகும் ஆணை என்று எண்ணுங்கள். அடைவேன் என்று நினைத்தால் தாமதிக்காதே, அடைய மாட்டாய் என்று நினைத்தால் நினைக்காதே. கடந்த காலம் உங்களை பற்றி வருத்தப்பட சொல்வதில்லை, எதிர்காலம் உங்களை பயப்பட சொல்வதில்லை. பள்ளியில் படிப்பதை விட, கல்லூரியில் படிப்பதை விட பசியில் ஏற்படும் கண்ணீரும் வாழ்க்கையில் ஏற்படும் கண்ணீரும் தான் அதிகம் கற்றுக் கொடுக்கிறது. ஏமாற்றம் என்பது உங்களால் அல்ல, விடுங்கள், நம்பிக்கையை அடைவீர்கள் என்கிறது. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறது. நான் வெல்வேன் என்று யாரும் நம்புவதில்லை. நான் போராடினால் யாரும் துணை நிற்க மாட்டார்கள். அதனால் நான் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. நிலைமை மோசமாக இருந்தாலும் தனியாக போராடி நான் நினைத்ததை தனியே சாதிக்க முடியும் என்று நம்புங்கள். சோம்பேறித்தனத்தை விட்ட நாளிலிருந்தே வாழ்க்கையில் மாற்றம் ஆரம்பமாகிறது. வாழ்க்கையில் பல சமயங்களில் அதை விட்டுவிட வேண்டும் என்று நினைப்பது நம்மால் அல்ல, அடிப்பட்ட எண்ணங்களை மட்டுமே விட்டுவிட வேண்டும். சில சமயங்களில் கடந்த காலத்தை மறப்பது சிறந்த வெற்றி. நீங்கள் உண்மையிலே அதை அடைய விரும்பினால் இப்போதே தொடங்குங்கள். இன்னும் அதை தாண்டி எதுவும் இல்லை. மீண்டும் தொடங்குங்கள். ஆறு மாதம் கடினமாக உழைத்தால் நீங்கள் நினைத்ததை நிச்சயம் அடைவீர்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்ற முடிவு செய்தால் பின்வாங்காதீர்கள்.
நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று ஒருபோதும் பயப்படாதீர்கள். தனிமை போராட்டம்தான் ஒரு சாம்ராஜ்யங்களை உருவாக்குகிறது. ஒவ்வொரு முறையும் நான் என் கண்களை மூடிக்கொண்டு நிறுத்துவது போல் உணர்கிறேன். கடந்த காலத்திலிருந்து என்னால் செல்ல முடியாவிட்டால் நான் ஏன் உயிருடன் இருக்கிறேன் என்று கேள்வி எழுப்புகிறேன். காலம் தாமதமானாலும் பரவாயில்லை, சில அவமானங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். உங்களை தீர்ப்பது யாருடைய வேலையும் இல்லை என்பதை நீங்கள் வெற்றியின் மூலம் நிரூபியுங்கள். கஷ்டங்களை தாங்குவது சில நாட்களுக்கு மகிழ்ச்சியாக உணரலாம். பின்னர் வாழ்க்கையில் எதுவும் பெரிய சுமைகளாக உணர முடியாது. எவ்வளவு வருமானம் வந்தாலும் செல்வத்தை பெருக்க செய்ய வேண்டிய செலவுதான் அதை தீர்மானிக்கிறது. வெற்றி என்பது பதிலடி கொடுப்பது அல்ல, சீராக வளருவது. நூறு முறை தோல்வி ஏற்பட்டாலும் ஒரு வெற்றி போதும் சரித்திரத்தில் ஏற்பட்ட அனைத்து தோல்விகளையும் ஈடுகட்ட. எல்லாம் நன்றாக இருக்கும்போது அல்ல, மிகுந்த வேதனையில் இருக்கும்போது தான் நாம் என்னவென்று புரிந்து கொள்கிறோம். இன்று நீங்கள் அனுபவிக்கும் சில சிரமங்கள் நீங்கள் திரும்பி பார்த்தாலும் என்ன நடக்கும் என்று பார்த்தாலும் கடந்த காலம் உங்கள் கற்பனையில் கற்பனை மட்டுமே. பலருக்கு எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் நடு இரவில் எழுகிறது, அதிகாலையில் மறைந்து விடுகிறது. உலகத்தின் பார்வையில் பாரமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உங்கள் குடும்பத்திற்கு பாரமாக இருக்காதீர்கள். நீ வெற்றி பெற்றால் உன் தாயின் கண்களில் இருக்கும் மகிழ்ச்சியை விட இந்த உலகில் பெரியது ஒன்றுமில்லை. உன்னை மறந்தவர்கள் உன்னை நினைவு கூர்ந்தால் அவர்களின் இதயங்களில் துளையிடுவதைப் போல உங்கள் வெற்றி பெரியதாக இருக்க வேண்டும். அடித்தால் அரண்மனைகளை உடைக்கும் அளவுக்கு அடி, இல்லை என்றால் அந்த பக்கமே வேண்டாம். நேரத்தை சரியாக பயன்படுத்தாவிட்டால் நேரமே மிக பெரிய எதிரி. உங்கள் சோம்பேறித்தனம்தான் உங்களை தடுத்து நிறுத்துகிறது, ஆனால் உங்கள் போராட்ட குணம் உங்களை உயர்வாக வைத்திருக்கும். கல்லாக இருந்தாலும் சிற்பமாக யாரேனும் மாற்றலாம், ஆனால் நீங்கள் மனிதர்கள் உங்களை நீங்கள் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். கோபமும் வேதனையும் கலந்த புன்னகை மிகவும் சக்தி வாய்ந்தது. கதை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் உங்களுக்கு பிடிக்கும் வகையில் மீதமுள்ள கதையை மாற்றவும். யாரும் வராத போது எங்கே போவது என்பது நன்றாக புரிகிறது. நேரத்தை வீணடித்தால் கடந்தாகிவிடும், வென்றால் சரித்திரமாகிறது. மனம் நம் பேச்சை கேட்டால் விதியை மாற்றலாம். பத்து கல்லை எறிந்தால் குறைந்தது ஒரு கல்லாவது அடிக்கும். ஆனால் முதல் கல்லை கரெக்டாக எறிந்தால் மீதமுள்ள ஒன்பது கல்லை எறிய வேண்டிய அவசியமில்லை. உங்கள் வாழ்க்கை சிரமமாக்கிக் கொள்வதும் விரும்பிய இலக்கை அடைவதும் அது உங்கள் கைகளில் தான் உள்ளது. இழந்ததை திரும்ப பெற முடியாது, ஆனால் இழந்ததை விட பெற்றது பெரியதாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் வழியில்லை என்று தோன்றுகிறது, ஆனால் பயப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கும் அடிகள் புதிய பாதையை உருவாக்கும். நீ அழுதால் இறந்தவர்கள் மட்டுமல்ல, உயிருள்ளவனும் வரமாட்டான். வெற்றி பெற்றால் மட்டுமே அனைவரும் வருவார்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இல்லை என்பது உங்களுக்கு தெரியும், ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்காது என்பது உங்களுக்கு தெரியும். விளைவு எதுவாக இருந்தாலும் சண்டையிடுவதற்கு முன் பயத்துடன் உங்களை தோற்கடிக்காதீர்கள். கற்றுக்கொள்ள மறக்காத வரையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது உங்கள் கையில் தான் உள்ளது. கடந்த காலத்தில் நடந்தது வரலாறு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் சாதிக்கப் போவது சரித்திரம்.
உங்கள் காயங்களை மறக்க செய்து உங்கள் வாழ்க்கைக்கு புதிய அர்த்தத்தை கொண்டு வரும் இலக்கை தேர்ந்தெடுங்கள். நண்பா, கடைசியாக ஒரு வார்த்தை. வெற்றி என்பது நம்பிக்கை அல்ல, ஆனால் நீங்கள் எடுக்கும் முடிவு. அதை எழுதுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பா.